வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். விஜய் நேற்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நேற்று விசாரிச்சுட்டாங்க அவர் வழ- வழக்கை. ஒரு ஆள் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாரு. ஒரு ஒரு- ஒரு பையன் இறந்து போனேன், அவங்க சார்பில் எனக்கு சிபிஐ விசாரணை வேணும், மாநில போலீஸ் வேணாம் அப்படின்னு அவர் ஒரு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதே போல் மாநில போலீஸ் விசாரிக்கிறது சே- தப்புன்னு சொல்ல வரல, இருந்தாலும் அது மேற்பார்வையில் ஹைகோ சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆளை போடணும் அப்படின்னு விஜய் தரப்புல சொல்கிறாங்க. இப்படி மாறி மாறி ஒரு அரசு தரப்புல இல்லை நாங்கள் சரியாத்தான் விசாரிக்கிறோம், நாங்கள் ஒன்றும் விசாரிக்கல, கோர்ட்டு தான் தலையிட்டு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. டிஜிபி தலைமையில் ஒரு குழு விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, நாங்கள் ஒரு தனியாக ஆணையம் போட்டோம், அந்த ஆணையம் வேணாம்னு சொல்லிட்டு டிஜிபி விசாரிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி அரசு தரப்புல சொல்ல. இப்போ மாநில போலீஸ் மேலே எங்களுக்கு நம்பிக்கையே இல்லைன்னு அந்த சிபிஐ விசாரணை கேட்டவர் அவர் சொல்ல, கோயம்புத்தூர் கரூர்ல பலி கொடுத்த ஒரு தந்தை வந்து சொல்ல, ஹைகோர்ட்டுக்கு ஏன் நீங்க போகல அப்படின்னு கேட்கும்பொழுது நான் இறுதிச் சடங்கு பண்ணுவேனா, நான் வந்து உங்களுடைய மனு தாக்கல் பண்ணிக்கிட்டு இருப்பேனா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டார். அது எப்படி தெரியல, இவரா தாக்கல் பண்ண சுப்ரீம் கோர்ட் அளவுக்குலாம் இவர்கிட்ட தாக்கல் பண்ற அளவுக்கு வழி இல்லை. ஏன்னா அவங்க ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்துருக்காங்க, முதலமைச்சர் ஒரு பத்து லட்சம் கொடுத்துருக்காரு, விஜய் ஒரு இருபது லட்சம் கொடுத்துருக்காரு, ஆக மொத்தம் முப்பது லட்சம். அது போக யாரோ ஒரு ஆள் கூட்டி கொண்டு போய் போட சொல்லியிருக்காங்க, விஜய் தரப்பா இருக்கலாம் அல்லது வேற தரப்பா இருக்கலாம், எடப்பாடி தரப்பா இருக்கலாம், யாரோ ஒரு ஆள் கூட்டி கொண்டு போய் அவரை வந்து போட சொல்லியிருக்காங்க. தானா அவர் வந்து கரூர்ல இருந்து தானா சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு தொடுக்கிற அளவுக்குலாம் அவருக்கு ஒன்றும் உணர்ச்சி ஒன்றும் பொங்கிக்கிட்டுலாம் வரல எவருக்கும். ஹைகோர்ட்ல ஏன் போடல? ஹைகோர்ட்ல ஏப்பா போடல? உன் மையத்தை ஹைகோர்ட்ல நீ ஒரு ஆளை சேர வேண்டியானே, ஏன் சேரல? சம்பவம் நடந்து இப்போ என்ன பதினஞ்சு நாள் பதினாலு நாள் ஆச்சு, பதினாலு நாளைக்கு இறுதி சடங்கு செஞ்சுக்கிட்டு இருக்க, இவ்வளவு நாளா புடுங்குனியோ? ஆக நீ அப்ப தாக்கல் பண்ணல, இப்ப தாக்கல் பண்ற. என்ன காரணம்? யாரோ உனக்கு பணம் கொடுத்து யாரோ தூண்டுதல் பேர்ல நீ சுப்ரீம் கோர்ட்ல மாநில சர்க்கார் போலீஸ் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால எனக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு நீ கேட்குற. உனக்கு வசதி இருக்கு, இருபது லட்சம் முப்பது லட்சம் உனக்கு கொடுத்துட்டாங்க, நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்ட. மற்ற வழக்குகள் நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு நாளைக்கு குறைந்த வச்ச பத்தாயிரம் வழக்கு ஐயாயிரம் வழக்கு மாநில போலீஸ் விசாரிக்கிறேன் அப்படின்னா அவெல்லாம் முட்டாளா? இப்போ எத்தனையோ வழக்கு இங்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, வசதி இல்லாதவன் நடக்கிற ந- நடத்துறாங்க. அப்படின்னா வசதி இல்லாதவன் வே- மாநில போலீஸுக்கு வழி இல்லாம வழக்கை சந்திக்கிறேன்னு அர்த்தமா? என்ன அர்த்தம்? மாநிலத்துக்குன்னு சில உரிமைகள் இருக்கு, அதை விட்டு கொடுத்துட முடியாதுப்பா. இதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் பூரா அடைச்சிட்டு சிபிஐ விட்டுற வேண்டிய எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டு தான் போனோம். எத்தனை போலீஸ் தண்டனை வாங்கி கொடுக்காமையா இருக்காங்க மாநில போலீஸ்? நான் தெரியாம கேட்கிறேன், மாநில போலீஸ் தண்டனை வாங்கி கொடுக்குறானா இல்லையா? குற்றவாளியை கையில பிடிக்கிறானா இல்லையா? பிடிக்கிறான்ல. அப்புறம் ஏன் எதுக்கா இருந்தாலும் எடுத்தா இதை ஏன் அரசியலாவே கொண்டு போய்கிட்டே இருக்க? நீ உனக்கு வசதி இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்ட. இருக்கக்கூடிய திருட்டு கேஸு, பிக் பாக்கெட் கேஸு, சாராயம் கேஸு, பிராந்தி கேஸு, கொலை கேஸு எல்லாமே எனக்கு சிபிஐ விசாரணை போகணும்னு எல்லாரும் போயிட வேண்டியானதுக்கு என்ன காரணம்? இவங்களுக்கு வசதி இல்லை, இவங்களுக்கு விதிப்படி அவ்வளவுதான், இவங்க இவங்க தலையெழுத்து இந்த போலீஸை நம்ப வேண்டிய நம்மளால நம்ப விட தேவையில்லை நீங்க நினைக்கிறீங்களா? எல்லாருமே மாநிலத்துக்குன்னு உரிமை இருக்கியா? இந்த மாநிலத்துக்கு உரிமையை போலீஸை விட்டுவிட்டா அப்புறம் எல்லாத்துக்கும் சிபிஐ வரணும், எல்லாத்துக்கும் சிபிஐ வரணும். இப்ப நீ சொல்றேன், இப்ப எடப்பாடி சார்புல இப்ப விஜய் சார்புல போயிட்ட, போலீஸ் என்ன செய்வாங்கன்னு நினைக்கிற? போலீஸுக்கு தக்கனே பேசுவாங்க அவங்க. ஏன்னா மாநில உரிமை, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு துறையை விட்டு கொடுத்துட மாட்டாங்க யாருமே, யாருமே விட்டு கொடுத்துட மாட்டாங்க. போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்கான்ல, தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கான்ல, வாங்கி தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கான்ல. சிபிஐயும் விசாரிக்கிறேன், சிபிஐ விடுதலை எத்தனை கேஸ் ஆயிருக்கு, சிபிஐ எத்தனை கேஸ் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கான்? சிபிஐ போறது ஒண்ணுதான், அந்த அந்த வழ அந்த வழக்கை கைகழுவிறது ஒண்ணுதான். எத்தனை வருஷம் ஆகுன்ற ஒண்ணுமே ஆகாது, வேலைக்கே ஆகாது. அப்ப நீங்களா போகல, யாரோ போய் சொல்லி போயிருக்கேன், யாரோ பணம் கொடுத்து போய் சொல்லிருக்கேன், யாருக்கோ வக்கீல் அவன் பணம் கொடுத்துருக்கேன், நீங்க சும்மா மட்டும் விமான டிக்கெட்ல விமானத்துல போயிட்டு வந்து டிக்கெட் கூட வேற ஆள் எடுத்து வச்சுட்டேன் அந்த பார்ட்டிக்கு. ஆக மொத்தத்துல எதுக்கு எடுத்தாலும் சிபிஐ சிபிஐனே போனா அப்புறம் மாநில போலீசாருக்கு என்ன வேலை? புடுங்குற வேலையா? போலீஸ் ஸ்டேஷன் சிபிஐ கொடுத்துட்டு போக முடியாது. அப்புறம் சிபிஐ கொடுத்துட்டு போக முடியானியா? இதே போல விஓ தலையாரி, ஆர்ஐ, தாசில்தார் ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாத்தையும் அவன்கிட்ட விட்டுட்டு போக முடியாது. அப்புறம் மாநிலம், அப்புறம் எதுக்கு மாநில போலீஸ்? அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா இன்னொரு ஆள் போறேன் நாளைக்கு, எனக்கு சிபிஐ மேலே நம்பிக்கை இல்லைன்னு ஒரு ஆள் போறேன், என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? சிபிஐ சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கு, அவங்க சரியில்லை, இங்கே இருந்து பிஜேபி கண்ட்ரோல்ல இருக்குது, நான் ஒத்துக்கிற முறையில் அப்படின்னா மாநில சர்க்கார் போலீஸ் தின தினம். அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் நீதிபதியே போட்டு வீட்டு வீட்டு வந்து விசாரிக்க சொல்லுவோமா வேணும்னா? சுப்ரீம் கோர்ட் நீதிபதியே அந்த வேலையை விட்டுவிட்டு, தீர்ப்பு சொல்ற வேலையை விட்டுவிட்டு, வழக்காடுற வேலையை விட்டுவிட்டு, ஒவ்வொருத்தன் கொலை செஞ்சதுக்கா வீடு வீடு வந்து விசாரிச்சு அவர் வேணா தீர்ப்பு சொன்னா ஏத்துக்கிருவியா? அதுவும் ஏத்துக்கிற மாட்டேன். அவர் டெல்லியில இருந்து வந்திருக்காரு, ரொம்ப ஏதாவது ஒரு சாக்கு சொல்லுவார். ஆக மொத்தத்துல விசாரணை மாநில சர்க்கார் நடத்தல, கோர்ட்டு தலைமையில ஒரு டிஜிபி தலைமையில தான் விசாரணை நடந்துட்டு இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா மாநில போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு. மாநில போலீஸ் மேல நம்பிக்கை வச்சு தானே ஆயிரத்தி எட்டு தானே திருட்டு வழக்கு, கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அவன்கிட்ட வழி இல்லாம ஏன் போகாம இருக்கேன்? இல்ல நீங்க மட்டும் புத்திசாலியா சிபி சிபிஐ கேட்கறதுக்கு? இதெல்லாம் தப்பு. வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. எதையுமே ஏத்துக்கிறணும், எதையுமே அரசியல் கோணத்துல பார்க்கக்கூடாது. எதையுமே அரசியல் கோணத்துல பார்த்த அன்னைக்கு எதுவுமே வழங்காது. நீங்க தப்பிக்கிறதுக்காக அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகக்கூடாது. இப்போ மாநில சர்க்கார் விசாரிக்கிறப்ப கோர்ட்டு தான் விசாரிக்குது, கோர்ட்டு சொல்லித்தே விசாரிக்கிறாங்க. அதனால அவங்க என்ன முடிவே சொல்லலை. அதனால பிரணாம பத்திரம் நாங்கள் தாக்கல் பண்றோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு சர்க்கார் கேட்டேன். கேட்டவன் பிரணாம பத்திரத்தை தாக்கல் பண்ண அப்புறம் நான் உத்தரவு வரேன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள். பிரணாம பத்திரத்துல கிளீனா சொல்லிடுவாங்க என்ன காரணம், என்ன காரணம், இந்த விபத்துக்கு என்ன காரணம், பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு வந்தவர் ஏழு மணிக்கு வந்தார் போனார், யார் மேலேயும் நேரடியாக குற்றம் சுமத்த முடியாது. ஏன்னா இது ஒரு ஆக்சிடென்ட், இது ஒரு விபத்து, விஜய் தான் காரணம்னு சொல்ல முடியாது, போலீஸ் தான் காரணம்னு சொல்ல முடியாது. என் கருத்து பூரா போலீஸ், நான் ஆரம்பத்திலே சொல்லிக்கிட்டு இருக்கேன், போலீஸ் நீ ஏன் நடத்த விட்டே தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு கூட்டம், ஆயிரக்கணக்கான கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம் வர்றான்ல, ஏன் நீ நடத்த விட்ட? போலீஸ் மேலேயே சொத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் ஆரம்பத்திலே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப என்னாச்சு, எங்க எங்கே போகுதுன்னு பாருங்க. ஹைகோர்ட்டு போய் இங்க வர இங்க இந்த இது சரியில்லைங்கிறேன், அது சரியில்லைங்கிறேன், சுப்ரீம் கோர்ட் வேணுங்கிறேன், நீதிபதியை விசாரிக்கணுங்கிறேன், எத்த சிபிஐ வேணுங்கிறேன், எத்தனை குழப்பம் ஐயா குழப்பம். அதனால மாநிலத்தில் இருக்கக்கூடிய உரிமை உரிமையை யாரும் விட்டு கொடுத்துட முடியாதுப்பா. சிபிஐ வானத்துல இருந்து வரல, சிபிஐயும் ஒரு கவர்மெண்ட் கீழே தான் செயல்படுறேன், ஒரு ஒரு மந்திரிக்கு கீழே சிபிஐயும் செயல்படுறேன், இங்க போலீஸும் முதலமைச்சர் கீழே தான் செயல்படுது. நம்பித்தே ஆகணும். விசாரணையில உனக்கு பிரச்சனை இருந்தா மட்டும்தான் நீ அதை எடுத்துக்கிட்டு போகணும். அவன் மேல நம்பிக்கை இல்லை, இவன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு யார் சொல்லி போற கோர்ட்டுக்கு? யார் சொல்லி பண்ணி போற? நீயா போட்டியா? எனக்கு தெரியலையே. ஆக மொத்தத்துல இந்த வழக்கை நாற்பத்தோரு பேர் செத்ததை அழி வழக்கு பண்ணி முடிச்சு விட்டு கதையை முடிச்சு விட்டுலாம், முடிவு கட்டத்துக்கு வந்துட்டாங்க எல்லாருமே, எல்லாருமே வந்துட்டாங்க. அப்ப அது இது இதுதான் நம்ம இருக்கிறோம். மாநில சர்க்காருக்குன்னு சொல்லி ஒரு அதிகாரம் இருக்கு, மாநில போலீஸுக்குன்னு சில அதிகாரம் இருக்கு. எல்லாத்தையும் சிபிஐ கொடுத்து விட்டா நாங்களாம் இங்க புடுங்குற வேலையா அங்கேயே எல்லாருக்கும்? நான் கேட்கறேன், இங்க எல்லாம் போலீஸுக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு, இங்க உள்ள கலெக்டருக்கு, இங்க எல்லாம் புடுங்குற வேலை அங்கே இருக்கு. யாருக்கு என்ன வேலை இருக்கு? போலீஸ் ஸ்டேஷனை பூரா அழகா சிபிஐ விட்டுட்டு எல்லாரும் வெளியே இருங்க, அவனே விசாரிக்கிட்டான். நீ மட்டும் ஓரமான, நீ மட்டும் வசதி இருக்கணும் சுப்ரீம் கோர்ட் போயிட்ட. அந்த முடிஞ்ச வேலை நீங்க போலீஸை நம்பி தானே இருக்கேன், அவன் விசாரணை வச்சு தானே கோர்ட்டு தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அவங்க எல்லாம் என்னத்த பண்றது?